வணக்கம், நான் தான் ஸ்கூலில் படிக்கிற ஸ்டூடெண்ட். என் பேர் தான். எங்கள் மிஸ்ஸு சொல்லி கொடுத்தாங்க, பொய் சொன்னால் சாமி டக்குன்னு கண்ணை குத்திருமாமா, அதுவும் பேனா வச்சு கண்ணை ஷார்ப்பாக குத்துமாமா. அதனால தான் கண்ணாடி போட்டு வந்திருக்கேன். ஏன்னா நான் நிறைய பொய் சொல்லுவேன். நான் என்னென்ன பொய் சொல்லியிருக்கேன் தெரியுமா? படிச்சியான்னு கேட்பாங்க, படிச்சுட்டேன்னு சொல்லுவேன். ஹோம்ஒர்க் முடிச்சியான்னு கேட்பாங்க, முடிச்சாச்சு முடிச்சாச்சுன்னு சொல்லுவேன். இப்படி பேசிட்டு இருக்கும்போது ஒரு நாள் கண்ணுக்குள்ள யாரோ குத்துன மாதிரி இருந்துச்சுங்க. யாரு குத்துனாங்கன்னு பார்த்தா தான் தெரிஞ்சது, சாமி தான் கண்ணை குத்திருச்சு. கண்ணாடி போட்டிருக்கும் போது எப்படி குத்தும் நீங்க கேட்பீங்க. இந்த சைடு வழியா வந்து கொடுக்குன்னு குத்திட்டு போயிடுச்சு. அதுல இருந்து நான் பொய் சொல்லக்கூடாதுன்னு முடிவு பண்ணிட்டேன். ஏன் சாமி, எனக்கு திடீர்னு சாமி கிட்ட ஒரு டவுட் வந்துச்சு. அதான் சாமி கிட்ட கேட்கலான்னு வந்தேன். சும்மா நான் ஸ்கூல்ல இருந்து தப்பிக்கிறதுக்காக போய் சொன்னேன், என்னோட கண்ணே குத்துற நீ 100 பேத்துக்கு மேல கொன்னு அதை பண்ணி இதை பண்ணின்னு அவ்வளோ விஷயம் பண்றாங்களே, அவங்கள ஏன் சும்மா விடுற? கோயிலுக்குள்ளதான் சாமி, கோயில் பக்கமே போத்தச்சிருக்காங்களாமா. நீ கோயிலுக்குள்ள இருந்து வெளியே வந்து 4 வீதி தாண்டி இருக்கிற என்னோட கண்ணை குத்த தெரிஞ்ச உனக்கு பக்கத்தாலேயே கிடக்கிறவனையெல்லாம் நீ என்னென்ன பண்ணிட்டு இருக்கிற? பக்கத்துல இருக்கிற அதையெல்லாம் பார்க்க மாட்டியா நீ? ஸ்கூலுக்கு வந்துதான் பாப்பியா நீ? இன்னைக்கு நான் ஹோம்ஒர்க் பண்ணிட்டேன்னு சொன்னாலும் நாளைக்கு நான் அதை உண்மையா பண்ணிடுவேன். அதுல உனக்கு என்ன அவசரம்? குழந்தைங்களோட கண்ணை குத்துறது, குழந்தைங்களோட தலையில குத்துறது. ஆமா, நீ என்ன சாமியா இல்ல ஆசாமியா? இந்த குழந்தைங்களை மட்டும் தண்டிக்கிற. அங்க பாரு, அங்க எத்தனை கார்பரேட் சாமியார்கள் என்னென்ன பண்ணிட்டு இருக்காங்க. இந்த தர்மசாலான்னு ஒரு இடம், யாரோ ஒருத்தர் போய் ஒரு நல்லி எலும்பு கேட்டிருக்காரு. அப்படியே கையை உள்ள விட்டு எடுத்து கொடுக்குறாங்க, 4-5 எலும்பு வருது. கேட்டா பேப்பர்ல போடுறாங்க, தோண்ட தோண்ட எலும்பு கூடுகள். ஏதோ 50 வருஷத்துக்கு முன்னாடி பூகம்பம் வந்து எல்லா மக்களும் மண்ணுக்குள்ள போய் இப்ப அதை தோண்டும் போது எலும்பு கூடா வர மாதிரியும். என்ன சாமி பண்ற நீயே? என்னதான் உனக்கு வேலை? எனக்கு என்னமோ எல்லாரும் இந்த பணம் பத்தம் செய்யும்னு சொல்லுவாங்கல்ல, அதுல உன்னையும் சேர்த்தே செஞ்சு போச்சுன்னு நினைக்கிறேன். அவங்க வந்து இப்படி பூஜை பண்ணுவாங்கல்ல உனக்கு, அப்ப நீ என்ன பண்ணணும்? கண்ணை குத்தணுமா வேண்டாமா? ஏன் நீ அவங்க கண்ணை குத்துவே இல்லைன்னு சொல்லு. நீ அப்படி குத்தாம விட்டதுனாலதான் எத்தனை குழந்தைங்களை எத்தனை பெண்களை அவங்க வந்து உனக்கு பூஜை பண்றப்போ உனக்கு உடம்பெல்லாம் கூசவே இல்லையா சாமி? இந்த வெளியே இருக்க பாவ பக்தர்கள்லாம் சேர்ந்து ஐயா என்னை காப்பாத்துன்னு கூப்பிடும்போது என்ன சொல்லியிருக்கணும் நீ? பக்தா, நானே இங்க சிக்கி சின்ன பின்னமா தான் இருக்கேன். முக்கியமா அந்த 3வது லைன்ல இருக்க 3வது பொண்ணை பத்திரமா இருக்க சொல்லு அப்படின்னு சொல்லியிருக்கணுமா வேண்டாமா? அந்த பொண்ணுகிட்ட அடுத்த வாரம் புதன்கிழமை சாயங்காலத்துக்கு மேல கோயிலுக்கு வர வேண்டாம்னு சொல்லியிருக்கணுமா இல்லையா? இப்ப பாரு, அந்த பொண்ணு தான் அந்த எலும்பு கூடு. இப்படியெல்லாம் நீ வெளியே வந்து பேசியிருந்தனா எத்தனை பேத்த காப்பாத்திருக்கலாம் சுவாமி. இப்படியெல்லாம் பிரச்சனை நடக்கிறது கோயிலையும் சர்ச்சிலையும் தான் சாமி. எனக்கு நீங்க ஃபர்ஸ்ட் சொன்ன மாதிரியே இருந்துட்டா அது தீண்டாமை தான், அதுவே பரவாயில்லன்னு தோணுது. எந்த பெண்களும் எந்த பெண் குழந்தைகளும் கோவிலுக்குள் வர அனுமதி இல்லை. ஃபர்ஸ்டெல்லாம் நீங்க சொல்றப்ப நான் கூட யோசிக்கல சாமி. இந்த பெண்களும் பெண் பிள்ளைகளும் கோவிலுக்கு வந்தா இங்க கடவுளுக்கு பூஜை செஞ்சுக்கிட்டு இருக்கிற ஆண்கள் எல்லாரும் ஆண்களா மாறிடுவாங்க. கரெக்டு தான் சாமி, நீங்க சொன்னது கரெக்டு தான். இத்தனை பெண்களோடதும் பெண் குழந்தைகளோட எலும்பு கூட பார்க்கும்போது நீங்க சொன்ன அந்த விஷயம் கரெக்டு தான் போல. பெண்கள் கோவிலுக்குள்ளும் சர்ச்சுக்குள்ளும் மசூதிக்குள்ளும் செல்ல கட்டாயமாக அனுமதி மறுக்கப்பட வேணும். அப்படியே பெண்கள் கோவிலுக்கு போயே ஆகணும், சாமி கும்பிட்டே ஆகணும்னு எண்ணம் இருந்துச்சுன்னா லேடிஸ் ஒன்லி அந்த சாமியோட ஸ்டாச்சு அங்க வச்சுட்டு ஒன்லி லேடிஸ்னு போட்டு ஒரு கோவிலை கட்டிடணும். ஏன்னா அதுதான் இவங்க கிட்ட இருந்தெல்லாம் பெண்களுக்கு சேஃப்டி. சரி, கோவிலுக்குள்ள வர பெண்களை மட்டும்தான் ஆண்கள் இப்படி பண்றாங்களா அப்படின்னு நீங்க கேட்கலாம். இந்த வெளியே எங்க என்ன பிரச்சனை நடந்தாலும் காவல்துறையாகட்டும் அரசாகட்டும் தன்னோட கடமையை அங்க செய்யும். இங்கதான் உள்ளேயே போக விட மாட்டேங்கிறாங்களே. எதை தொட்டாலும் கலாச்சாரம் பண்பாடு ஆச்சாரம் ஆகமம்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்களே. அட நாட்டுல இருக்கிற உச்சபட்ச அதிகாரத்துல இருக்கிறவங்கள அங்கேயே வந்து விழுந்து கிடக்கிறதுனால குறைஞ்சபட்ச அதிகாரம் இருக்கிற காவல்துறை கால் எடுத்து வைக்கிறதுக்கு நடு நடுங்கி போகுது. என்ன காரணம்? சாமி கூடயே இருக்கிற சாமி இவரு. சாமி கூட இருக்கிறவங்க எந்த தப்பு பண்ணாம பாத்துக்கிறது அந்த சாமியோட கடமை. சாமி கடமை தவறவே தவறாது. ஆமாங்க, நானு முந்தானேத்து மிஸ்ஸு கிட்ட ஹோம்ஒர்க் பண்ணிட்டு போய் சொன்னதுக்கு சாமி என்ற கண்ணை குத்தி போட்டுருச்சுங்க. அதனாலதான் சாமியை பார்த்தாலே எங்களுக்கு பயமா இருக்குதுங்க. ஏன் சாமி ஹோம்ஒர்க் செஞ்சுட்டேன்னு ஒரு பொய் சொன்னதையே இவ்வளோ பெரிய குத்தமா எடுத்துக்கிட்டு நீ கொலை கொலையா முந்திரிக்கான்னு அம்பிட்டு கேம் ஆடி இருக்கான் சாமி. இந்த ஷார்ட் பூத்ரி விளையாடும் போது எல்லாரும் ஜெயிச்சுட்டு போனதுக்கப்புறம் கடைசியில 2 பேர் இருப்பாங்கல்ல, அதுக்கு ஒப்புக்கு ஒருத்தங்க வந்து நிக்கணும்ல, அந்த ஒப்புக்கு சப்பானியா உன்னையே வச்சுட்டு இத்தனை வேலையும் பார்த்துருக்கான் சாமி. வெறும் ஒப்புக்கு சப்பானிக்கு தான் நீங்க சாமிகளா? வெரி பேட் சாமி, very bad. I am so sad. சரி, இவ மட்டும்தான் இப்படியானு பார்த்தா சிக்கனதுனால இவன், சிக்காதவங்க பலரு, சிக்கனவங்க எத்தனை பேருன்னு யோசிச்சுக்கோங்க. இப்போ எனக்கு ஒரு காம்போசிஷன் கொடுத்துருக்குறாங்க, write a letter to God. அதாவது கடவுள்கிட்ட நான் நல்லா படிக்கணும் அப்படின்னு கேட்டு ஒரு லெட்டர் எழுதுறது ஒரு காம்படிஷனா நடத்த போறாங்க. சரி, எழுதிருவோமா? அன்புள்ள அன்புள்ள ஆண்டவனே, இல்ல கருணையுள்ளன்னு சொல்லணுமா? சரி, ஏதோ ஒண்ணு உள்ள ஆண்டவரே, கோவிலுக்கு வந்து கொண்டிருக்கும் சகோதரிகளையும் அம்மாக்களையும் ஆத்தாக்களையும் அத்தைகளையும் தங்கைகளையும் அக்காக்களையும் தோழிகளையும் கோவிலுக்குள்ள இருக்கும் உன்னுடைய பக்தர்களால் இவர்களுக்கு நேரும் துன்பங்களை எப்போது நிறுத்தப் போகிறாய்? ஆண்டவனே காப்பாத்துன்னு வந்த பெண்கள், நீதான் சரணாகதி என்று சரணடைய வந்த பெண்கள் உன் சன்னிதானத்துக்குள்ளேயே சாம்பலாகி போனது எதனால்? இதை எதையுமே தட்டி கேட்காத, குறிப்பா அவங்களோட கண்ணை குத்தாத, ஒருத்தனையும் திருத்த வழி இல்லாத வக்கற்று இருக்கிற சாமி கிட்ட நான் எதுக்கு வரம் கேட்கணும்? எதுக்கு இல்ல, என்ன இதுக்கு வரம் கேட்கணும்? எனக்கு வரம் கொடுக்கறது அப்புறம் சாமி. இதனால உனக்கு ஏற்பட்டிருக்கிற அந்த கெட்ட பேரை எப்ப நீக்கிக்க போற? குறைஞ்சபட்சம் உன் பேரை கூட காப்பாற்ற முடியாத உன்னால எனக்கு எப்படி அருள் பாலிக்க முடியும்னு எங்க டீச்சருக்கு நல்ல புத்திய கூட ஆண்டவா. இப்படிக்கு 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 தங்கள் உண்மை உள்ளேன்னு போடணுமா, அன்புள்ளேன்னு போடணுமா, கீழ்ப்படிதல் உள்ளேன்னு போடணுமா? இதெல்லாம் போட்டா செட் ஆகாது. இன்னும் பிணமாகாம இருக்கிற உந்தன் அன்பு பக்தி, இதுதான் கரெக்டா இருக்கும். சரி சாமி, நான் லெட்டர் எழுதிட்டேன். உலகத்துல இருக்கிற எல்லாருமே நாத்திகர்கள் தான், அப்புறம் ஏன் இந்த பிரச்சனை நடக்குது? யோசிச்சு பாருங்க. ஒரு வழிபாட்டு தலத்துக்குள்ள போறவங்க அந்த மதத்தை சார்ந்தவங்களும் அந்த இதை சார்ந்தவங்களுமா தான் இருக்காங்க. அவங்களவே அந்த சாமினால காப்பாற்ற முடியல. அதே மதத்தை சார்ந்தவங்கள அதே மதத்தை சார்ந்த ஆன்மீக குருக்கள் என்னென்ன வேலை பார்க்கறாங்கன்னு பாத்துக்கோங்க. ஆட தன்னுடைய மதத்தை சேர்ந்த பக்தர்களை கூட காப்பாத்தாத அந்த சாமி, அந்த சாமியோட பேரை சொல்லி பக்கத்து மதத்துக்காரங்க கிட்ட இவங்க சண்டைக்கு போறாங்க. இவங்க சொல்றாங்க அந்த ரெண்டு மதம் இல்லைன்னு, இவங்க சொல்றாங்க இந்த ரெண்டு மதம் இல்லைன்னு, இவங்க சொல்றாங்க இந்த ரெண்டு மதம் இல்லைன்னு. உங்க கணக்கு படி பார்த்தா 6 மதம் இல்லைங்கிறீங்க, நாங்க மதமே இல்லைங்கிறோம். மனுஷனுக்கு மதம் பிடிச்சாலும் யானைக்கு மதம் பிடிச்சாலும் சங்கு சங்கு தான். ஆனா இந்த சாமியார்களுக்கு மதம் பிடிச்சா பெண்களுக்கு மட்டுமே சங்காயிட்டு இருக்கு. பெண்களே, சங்காகாம நீங்க தப்பிக்கணும்னா குறைஞ்சபட்சம் எந்த வழிபாட்டு தலத்துக்கும் போயிடாதீங்க. இல்ல நான் சாமியை கும்பிட்டே ஆகணும்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா சாமியை வீட்டுக்கே கூட்டிட்டு வந்து கும்பிட்டுக்கோங்க. எல்லா குழந்தைங்களுக்கும் பொய்ய சொன்னா கண்ணை குத்துற சாமியே உன் கண்ணை எப்ப குத்திக்க போறேன்னு சொல்லு. இத கூட நான் கோவமாலாம் கேட்கல, புன்னகையோட தான் கேட்கறேன் சாமி. ஏன்னா நீ வெறும் சாமி, பண்றவன் பூரா ஆசாமி. அட்லீஸ்ட் அந்த ஆசாமியோட கண்ணை ஒரே ஒரு தடவை என்னைக்காவது குத்திட்டேனா எல்லா பெண்களும் புன்னகையோட உன்னை வாழ்த்துவோமே. நீங்களும் எங்களை வாழ்த்துங்க. நன்றி, வணக்கம்.